விமலா பத்தாவது வகுப்பு தேறிய உடனேயே அவள் அப்பா ஜாதகக்கட்டை கையில் எடுத்து கொண்டார். கல்யாணம் நிச்சயம் ஆகும் வரை படிக்கட்டுமே என்று கல்லூரியில் சேர்த்தார். அவள் பியூசி பரீட்சை எழுதி முடித்ததும் கல்யாணம் நடந்துவிட்டது. பரணி அவளை பெண் பார்க்க வந்தபோது அவள் அடைந்த ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. இப்போது அந்த நினைவுதான் மிச்சம். பரணியின் பரந்த மார்பில் இத்தனை குறுகிய உள்ளமா குடியிருக்கிறது? கல்யாணத்திற்கு பிறகு ஒரு வாரம் பிறந்தகத்திலும் ஒரு வாரம் புகுந்த வீட்டிலும் வாழ்ந்தாளே, அதுதான் அவளை பொறுத்தவரை வாழ்க்கை என்று சொல்லலாம். பதினைந்தே நாட்கள்தான். தனி குடித்தனம் செய்ய பெங்களூருக்கு செல்லும் நன்னாளை எதிர்பார்த்து துடித்து கொண்டிருந்தாள். அந்த நாளும் வந்தது. அவர்களை வழியனுப்ப இருவருடைய பெற்றோர்களும் அண்ணன் தம்பிகளும் நண்பர்களும் ரயில் நிலையத்திற்கு வந்திருந்தனர். அவள் ரயிலில் ஏறி ஜன்னலருகே உட்கார்ந்து கொண்டு அனைவரிடமும் பேசினாள். எல்லோரும் அன்பு காரணமாக வழியனுப்ப வந்துவிட்டார்களே தவிர யாராலும் ஒன்றும் கோர்வையாக பேச முடியவில்லை. அம்மா திரும்ப திரும்ப உடம்பை கவனித்துக்கொள் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள். கண்ணீருடன் அப்பா யாரிடமோ பேசப்போவது போல சிறிதே மறுபக்கம் திரும்பி கண்ணீரை மறைத்து கொண்டார். விமலாவுக்கு உள்ளத்தில் பழைய இன்ப நினைவுகள் கண்கலங்க பெற்றோரையும் அண்ணன் தம்பிகளையும் மாறி மாறி பார்த்து உதட்டை கடித்து கொண்டாள். யாருடைய கண்ணீரையும் கலக்கத்தையும் லட்சியம் செய்யாமல் ரயில் கிளம்பிவிட்டது. விமலாவின் விழிகள் தாயாரையே நோக்கிக் கொண்டிருந்தன. நெஞ்சு விம்மியது. பிளாட்பாரத்தில் அத்தனை ஜனங்களும் பொம்மை மாதிரி நின்றிருந்தனர். போர்ட்டர்களும் விற்பனைக்காரர்களும் கூட ரயில் பிரயாணிகளுக்கு விடை கொடுத்தனுப்புவது போல அசைவற்று நின்றிருந்தனர். வண்டி பேசின் பிரிட்ஜை தாண்டியதும் தான் வெளியே சூழ்ந்திருந்த இருள் அவளுக்கு புலனாயிற்று. ரயில் நிலையத்தின் ஒளி வெளிச்சத்தில் உறவினர்களின் இறுக்கமான உணர்ச்சியில் இரவென்பதே அவளுக்கு மறந்துவிட்டது. பெற்றோரின் பிரிவு அவளுக்கு இதயத்தில் துயரத்தை உண்டாக்கியது. பொங்கிய கண்ணீரை மெதுவாக துடைத்து கொண்டாள். பாக்கியை வீட்டுக்கு வந்து அழுதுகொள் என்ற குரல் அவளை திடுக்கிட வைத்தது. கணவனை நிமிர்ந்து பார்த்தாள். அவன் பரணிதானா? கண்களில் ஏன் இந்த சீற்றம்? முகத்தில் ஏன் இந்த சிடுசிடுப்பு? அவள் நடுங்கினாள். பெற்றோரை பிரிந்து வந்த இளம்பெண்ணுக்கு புதுக்கணவன் தரும் ஆதரவு இதுதானா? திகைப்பும் ஏக்கமுமாக விமலா அவனை நோக்கினாள். அவனோ முறைத்துவிட்டு திரும்பி படுத்து கொண்டான். விமலா இதை எதிர்பார்க்கவில்லை. சென்ற வருடம் அவள் அண்ணனுக்கு மணமாகி மன்னி பெற்றோரை விட்டு புறப்பட்ட தினம் நினைவுக்கு வந்தது. பாவம் குழந்தை, அம்மாவை விட்டுவிட்டு வந்ததற்கு அலறது விமலா என்று அண்ணன் நையாண்டி செய்தான். மன்னியின் கண்கள் பனித்தாலும் இதழ்கள் சிரித்தன. விமலாவும் கணவனின் கேலியைத்தான் எதிர்பார்த்தாள். ஆனால் பரணி சொன்ன சொல்! விமலா பெற்றோரின் பிரிவுக்காக விட்ட கண்ணீர் நின்றுவிட்டது. கணவனின் உதாசீனம், கோபம், சிடுசிடுப்பு அனைத்தும் அவளை அளவைத்தது.
திடீரென்று ஏன் இப்படி மாறிவிட்டார்? அவளுக்கு புரியவில்லை. நான் என்ன தப்பு செய்திருந்தாலும் மன்னித்து விடுங்கள் என்று கேவி கேவி அழுதாள். சமாதானப்படுத்தவில்லை அவன். மாறாக, யாரடி அவன்? ரொம்ப ரொம்ப அழுதானே உன்னை பார்த்து, காலேஜ் காதலனோ என்று வினவினான். விமலா துள்ளினாள். ஐயையோ, என்னென்னவோ சொல்றீங்களே? யார்? எவன்? வார்த்தைகள் தட்டு தடுமாற, உடல் நடுங்க, உள்ளம் குலுங்க பதை பதைத்தாள். சரிதான், காலேஜ் நாடகம் என்று நினைத்தாயோ? நீலிக்கண்ணீர். பரணி சீறினான். விமலா தவித்தாள். எனக்கு யாரையும் தெரியாது. நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை. நான் யாரையும் பார்க்கவில்லையே விம்மியவாறே கூறினாள். உன் அம்மாவுக்கு பின்னால் சிறிது தள்ளி தூணோரமாக நின்று கொண்டிருந்தான். சிவப்பாக, உயரமாக, கண்ணீரும் கைக்குட்டையுமாக. நீ கூட அந்த பக்கமே இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தாய். என்னை ஏமாற்ற முடியாது. ஆமாம், அழுத்தமாக உருமினான் பரணி. ஐயோ, நான் அம்மாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தேன். பரணி அவளை நம்பவில்லை. அஸ்திவாரமே கலகலத்து விட்டால் இல்லற வீடு எழும்புவது எப்படி? இயந்திரம் போல் வாழ்க்கை ஓடியது. சமையற்காரியாக, வேலைக்காரியாக விமலா வாழ்ந்தாள். அவர்களை கூட கௌரவமாக நடத்த வேண்டிய பண்பாடு வளர்ந்திருக்கிறது. விமலாவுக்கு அந்த கௌரவமும் இல்லை. நாளொரு ஏசலும் பொழுதொரு பூசலுமாக அவர்கள் குடித்தனம் நடந்து கொண்டிருந்தது. இரண்டு மாதங்கள் கழிந்தன. மறுபடியும் சென்னைக்கு போக வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. பரணியின் தங்கைக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருப்பதாகவும் உடனே புறப்பட்டு வரும்படியாகவும் அன்று போன் வந்தது. பரணி அலுவலகத்திற்கு விடுமுறை விண்ணப்பம் கொடுத்துவிட்டு வரப்போயிருந்தான். விமலா குழம்பினாள். தன்னை இந்த நிலையில் பார்த்தால் அம்மா கதறி துடிப்பாளே, அப்பா இரத்த கண்ணீர் வடிப்பாரே, அண்ணன் இளம் வயதுக்கேற்ப சீறுவானே மாப்பிள்ளையிடம் என்று அவள் கவலைப்பட்டாள். கணவனின் அன்பையும் ஆதரவையும் இழந்த பெண் எப்படி கட்டழகியாக கலகலப்பாக இருக்க முடியும்? ஒட்டடை குச்சி போல மெலிந்து ஒட்டி உலர்ந்த கன்னங்கள், அழுதழுது வறண்ட கண்கள், சிரிப்பை மறந்த முகம். கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்ட விமலா கலங்கினாள். பிறந்த வீட்டில் கேள்விகளாக கேட்டு தொலைத்தெடுப்பார்களே, என்ன பதில் சொல்லுவது? அம்மாவை பார்த்தவுடனே இதயம் வெடித்து அழுகை கொப்பளித்து வந்து விடுமே, என்ன செய்வது? ஊர்வெயிலின் சீற்றம் தன் இளைப்புக்கு காரணம் என்று பெற்றோருக்கு சமாதானம் கூற முடிவு செய்து கொண்டாள். ஆபீஸிலிருந்து திரும்பிய பரணி ஊருக்கு செல்ல ஏற்பாடுகள் செய்தான். உன் பழைய காதலனை தேற்ற ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கிறதே என்று சொல்லம்பால் குத்தி கிளறினான் விமலாவை. விமலாவின் உள்ளமே மறுத்து போனாற்போல ஆகியிருந்தது. அவள் மௌனமாக கிளம்பினாள். நான் நிரபராதி, எவனையும் நான் மனசில் நினைத்ததில்லை என்று நூறாயிரம் தடவை கதறியிருக்கிறாள். அவனை நம்ப வைக்க அவளால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. சென்னைக்கு செல்ல வேண்டியிருந்த போது அவள் தன் முகவாட்டத்தை மறைக்க பாடுபட்டாள். உற்றார் உறவினர் எதிரில் கலகலப்பாக இருக்க மிகவும் பிரயத்தனத்தோடு தன்னை பழக்கிக் கொள்ள முயன்றாள். புன்னகையை புண்ணிலிருந்து கிளப்ப முயன்று தோல்வியடைந்தாள். இரும்பு பெட்டியில் தூங்கிக் கொண்டிருந்த பொன் நகைகளை அணிந்து கொண்டாள். ஜீவனற்ற புன்னகைக்கு இந்த பொன் நகைகள் சிறிதாவது உதவட்டுமே என்று எண்ணிக்கொண்டாள். நீறு பூத்த நெருப்பாக இருக்கும் தன் அழகை பட்டாடைகளாலும் ஆபரணங்களாலும் வெளிக்கொணர்ந்தாள். இந்த நடவடிக்கைகள் சந்தேகக் கண் கொண்ட பரணிக்கு மேலும் சந்தேகத்தைத்தான் வளர்த்தது. சென்ட்ரலில் இறங்கி அவர்கள் ஒரு டாக்சியில் ஏற வந்தபோது மற்றொரு டாக்சியிலிருந்து இறங்கிய ஓர் அம்மாள் பரணியிடம் தாவி ஓடி வந்தாள். சீமா, சீமா, இதோ இருக்கிறானே என் கண்மணி சீமா என்று கூவியபடி பரணியை இறுக அணைத்து கொண்டாள். ஜனகா, ஜனகா பரபரப்புடன் தன் வயோதிக உடலை தாங்கிக் கொண்டு ஓட்டமும் நடையுமாக வந்தார் ஒரு மனிதர். ஜனகா, என்ன இது இப்படியெல்லாம் என்றவர் பரணியை நிமிர்ந்து பார்த்ததும் துவண்டு கீழே உட்கார்ந்து விட்டார். அவர் பார்வை பரணியை விழுங்கி விடுவது போல இருந்தது. இமைக்கும் நேரத்தில் நிகழ்ந்துவிட்ட ரகளையில் புரியாத நிலையில் பரணி மட்டுமல்ல, அருகிலிருந்த சில பிரயாணிகள், போர்ட்டர்கள், டாக்ஸி டிரைவர்கள் அனைவருமே திகைத்து நின்றனர். விமலாவோ பீதியில் சிலையாகிவிட்டாள். டாக்ஸியிலிருந்த சாமான்களை இறக்கிக் கொண்டிருந்த இளைஞன் கலவரமடைந்தவனாக ஓடி வந்தான். அம்மா, இங்கே வாங்கம்மா, அப்பா அப்பா என்றபடி தாயின் கைகளை பற்றினான். அந்த இளைஞன் பரணியை நோக்கிய போது பரணியின் கண்களும் அவனை சந்தித்தன. இவனா? மெதுவாய் வாய் உச்சரித்தது. அந்த இளைஞனோ கீழே உட்கார்ந்துவிட்ட தந்தையை கை கொடுத்து நிற்க வைத்தான். எங்கேடா சீமா போய்விட்டாய்? எங்களை விட்டுவிட்டு ஏண்டா கண்ணே போனாய் என்று ஜனகம்மா அரற்றினாள். சங்கர் என்ற அந்த வாலிபன் தாயின் பிடியிலிருந்து பரணியை விடுவித்து விட்டு, சார் மன்னித்து விடுங்கள் சார், மலை போல வளர்த்த மகனை பறிகொடுத்தவள் புத்தி பேதலித்து விட்டது. என் அண்ணாவையே உரித்து வைத்தாற் போல உங்கள் சாயலும் உருவமும் உயரமும் என்னையே ஒருமுறை ஏமாற்றிவிட்டது சார். அப்பா, இவரைத்தானப்பா இரண்டு மாதங்களுக்கு முன்னால் இதே ஸ்டேஷனில் பார்த்தேன். நீங்களும் பார்த்தீர்களா இப்போது? என்ன ஒற்றுமையான உருவ அமைப்பு என்றான். அந்த பெரியவர் கரகரத்த குரலில், ஆமாம் சார், நீங்கள் யாரோ தெரியாது. என் மூத்த பிள்ளையை பார்க்கிறாப் போலவே இருக்கிறது. இவள் உங்களை கஷ்டப்படுத்தி விட்டாள். பெற்றவளாயிற்றே, பாசம் சாவதில்லையே, மன்னித்து விடுங்கள். வா ஜனகம் என்றார் அழுகையை அடக்கியபடி. பரணியின் தலை சுழன்றது. இருண்ட வானில் பளிரென்று மின்னல். அப்படியானால் இந்த வாலிபன் என்னை பார்த்துதான் கண்ணீர் விட்டிருக்கிறான். இறந்து போன அண்ணனின் சாயலில் என்னை பார்த்ததும் துயரமடைந்திருக்கிறான். அடடா, எப்படிப்பட்ட தவறு செய்துவிட்டேன் நான் என்று உள்ளம் உருகினான். சந்தேகம் தெளிந்ததும் மனிதத்தன்மையை அடைந்தான். பரவாயில்லை சார், பாவம், அம்மாவை ஜாக்கிரதையாக அழைத்து போங்கள். அம்மா, நான் உங்கள் மகன்தான். இப்போது அவசரமாக போக வேண்டியிருக்கிறது. பிறகு வருகிறேனம்மா என்று நிலை குலைந்து தள்ளாடும் ஜனகம்மாவை ஆதரவோடு பார்த்தான்.
பெரியவர் தன் முகவரியை பரணியிடம் கொடுத்து வாருங்கள் என்றார். சாரி புண்பட்ட இதயங்களுக்கு மருந்தாக இருக்கும் என்றார். விம்மலோடு அவர்கள் சென்ற திசையை பார்த்து பெருமூச்சு விட்டான் பரணி. நடப்பதெல்லாம் கேட்பதெல்லாம் உண்மைதானா அல்லது கனவோ என்று திகைத்து நின்றாள் விமலா. விமலா, என்னை என்னை மன்னித்துவிடு. குரல் குளற கண்கள் பனிக்க மன்னிப்பு கோரினான் பரணி. கனிவும் பரிவும் பார்வையில் மிதந்த கெஞ்சலும் அவன் உள்ளத்தை உணர்த்திவிட்டது விமலாவுக்கு. வண்டியில் சாமான்களை ஏற்றிவிட்டு பரணி அமர்ந்ததும் டாக்ஸி புறப்பட்டது. டிரைவர் இருந்ததால் வாய் திறந்து தன் மனத்தை கொட்ட அவனால் இயலவில்லை. அவன் கை விமலாவின் தளிர் விரல்களை இறுகப் பற்றியது. சொல்லின் உருக்கமும் ஸ்பரிசத்தின் இறுக்கமும் இரண்டு மாத இருட்டடிப்புக்குப் பின் அவள் வாழ்வில் இன்ப ஒளியை பாய்ச்சியது. எந்த ஸ்டேஷனில் சந்தேகப் பேய் உண்டானதோ அதே ஸ்டேஷனில் அது மந்திரக்கோல் பட்டாற்போல் ஓடி மறைந்ததில் விமலாவின் முகம் தெளிவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.